வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம சித்தர்களோட ஞான பாதையில சிவவாக்கியர் சொன்ன சில ஆழமான வார்த்தைகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இது வெறும் தத்துவம் கேக்குற மாதிரி இல்லாம நம்மள நாமளே தேடிக்கிற ஒரு பயணமா இருக்க போகுது. இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளயும் எப்பவாவது ஒரு தடவை எதிரொலிச்சிருக்கும் இல்லையா? நிம்மதி எங்க தான் இருக்கு? இந்த வாழ்க்கை பயணத்தோட கடைசியில நமக்கு என்னதான் கிடைக்க போகுதுன்னு நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம். யோசிச்சு பாருங்களேன், இதே கேள்விக்கு ஒரு சித்தர் பதில் சொன்னா அது எப்படி இருக்கும்?
இந்த ஞானம் ரொம்ப சமீபத்துல திருவண்ணாமலையில நடந்த ஒரு கூட்டு பிரார்த்தனையில சிவவாக்கியர் சித்தரோட வாக்கா வெளிப்பட்டிருக்கு. சரி வாங்க, அந்த வார்த்தைகளுக்குள்ள என்ன ஆழமான அர்த்தம் இருக்குன்னு நாம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
ஒரு நோய்க்கு மருந்து வேணும்னா முதல்ல அந்த நோய் ஏன் வந்துச்சு, அதோட மூல காரணம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி சிவவாக்கியர் முதல்ல மனுஷனோட துன்பத்துக்கு என்னதான் மூல காரணம்னு விளக்குறாரு.
அந்த மூல காரணத்தை சித்தர் பாவம்னு சொல்றாரு. ஆனா நில்லுங்க, பாவம்னா இந்த ஜென்மத்துல செஞ்ச தப்புன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது பல பிறவிகளா நம்ம ஆன்மா மேல படிஞ்சிருக்கிற கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்களோட ஒரு மொத்த சுமை.
இந்த பாவச் சுமையில நாலு விஷயம் இருக்குன்னு அவர் பிரிச்சு சொல்றாரு. ஒன்னு, நம்ம மூளையில ஒரு வைரஸ் மாதிரி பரவி இருக்கிற தீய எண்ணங்கள். ரெண்டாவது, உண்மையை நம்ம கண்ணிலிருந்து மறைக்கிற முடிவில்லாத ஆசைகள். மூணாவது, நமக்கே தெரியாம நாம தூக்கிட்டு வர்ற பல ஜென்மங்களோட கர்மவினை. கடைசியா நாம வாழ்ற இந்த கலியுகத்தோட தாக்கம், அதாவது இந்த குழப்பமான காலத்தோட தாக்கம். இவ்ளோ சுமைகளை ஒருத்தன் எப்படிதான் தாங்க முடியும்? சித்தர் கேக்குற இந்த கேள்வி நம்ம நெஞ்சுக்குள்ள ஆழமா இறங்குது. சுமந்து சுமந்து நின்றதனால் இங்க நம் ஜீவிக்க. பாருங்க, இது சும்மா ஒரு கேள்வி இல்ல, இது நம்ம ஆன்மாவிலிருந்து வர குரல். இங்கதான் நம்ம கவனிக்கணும். சித்தர் ஏதோ தத்துவம் பேசல, நம்ம ஒவ்வொருத்தரோட ஆழமான வலியும் பத்தி பேசுறாரு. சரி, இப்போ பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. அதுக்கு என்ன தீர்வு? அதுக்கான மருந்தையும் சித்தரே நமக்கு சொல்றாரு. வாங்க, நம்ம ஆன்மாவை சுத்தம் பண்ற அந்த ரகசியங்களை இப்ப பார்க்கலாம். நம்ம ஆன்மாவுக்கு வந்த இந்த நோய்க்கு சித்தர் கொடுக்கிற மருந்து ஏதோ ரொம்ப சிக்கலான தத்துவம்லாம் இல்ல. ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு கருவி. அதுதான் மூல மந்திரங்கள்.
இதுல ரொம்ப முக்கியமானது பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய. இது வெறும் வார்த்தைகள் கிடையாதுங்க. இது நம்ம ஆன்மால சுத்தம் பண்றதுக்கு உதவுற ஒரு தெய்வீகமான ஒளி அதிர்வு, ஒரு டிவைன் வைப்ரேஷன்.
அதோட சேர்த்து ஓம் ஐயும் கிளியும் சவ்வு மாதிரியான சக்தி வாய்ந்த மூல மந்திரங்களையும் அவர் சொல்றாரு. எப்படின்னா, ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு மருந்து இருக்கு இல்லையா, அதே மாதிரி.